சபையில் இருக்கிறவங்க, சபை நடத்துகிற பாஸ்டர்ஸ், ஊழியக்காரர்கள், இவங்க தெளிவா அறிந்து கொள்ளணும். சென்னை பட்டணம் தேவனுக்கு முக்கியமான ஒரு பட்டணம். கடைசி கால எழுப்புதலுக்கு தேவன் தெரிந்து கொண்ட ஒரு பட்டணம். அது அது எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்தியாவிலேயே அதிகமான சபைகள் உள்ள
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லா நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நன்றி கலந்த வணக்கம். அதாவது இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து வந்திருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து எப்படின்னா, நம்மளுடைய அன்புக்குரிய அன்பின் அன்பின் சொரூபமாய் இருக்கக்கூடிய நம்முடைய மோகன் லாசரஸ் ஐயா அவர்கள் என்னன்னு கேட்டால், சென்னை குறித்து அங்கு இங்கு உள்ள சபை ஐயாயிரம் சபை மக்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. ஆனால் அக் செப்ட சாரி டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஒன்று கூடுவோம் ஒன்றிணைவோம் வாருங்கள், கிறிஸ்துவ ஒருங்கிணைப்பு ஒன்றிணைப்பு மாநாடுங்கிற மாதிரி ஒரு போடுவேன் அப்படிங்கிற மாதிரி போடுவோம், வாருங்கள் எல்லோரும் வாருங்கள் அப்படின்னு. வாருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? வாருங்கள், பிடிச்சி வாருங்கள், பணத்தை வாருங்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அந்த வாருங்கள்ங்கிற அந்த வார்த்தை வந்தனால தான் மழையை தாருங்கள் அப்படின்னு சொல்லி ம மழை உண்டாக பெற்றது. அதுக்கப்புறம் அடிஷ்னலாக அதுக்கப்புறம் ஒன்பதாம் தேதி இப்படி டேட்டு தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கு காரணம் அப்படின்னா வாடுறதுக்கு தான். பணத்தை வாடுறது, பணத்தை சுருட்டுறது, இந்த வேலைகளெல்லாம் பார்க்கணும்னு முடிவு பண்ணாங்க ரெண்டாம் தேதி. அந்த முடிவு வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால், மழையின் மூலியமாக தடைபட்டு போனது. அதாவது இவர் சொல்றாரு, பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி ஆயிட்டுனாலே என்ன பண்ணுவார், தீர்க்க தரிசனமாக உரைப்பார். தீர்க்க தரிசனத்தை உரைக்கிறது. அதுக்கப்புறம் மறுபடியும் இதர ஆட்கள் எல்லாம் தீர்க்க தரிசனங்கிற பேரில் யூடியூப்பில் ஒரு பத்து வீடியோ போட்டுருவாங்க. நான் இங்கு போயிருந்தேன், சீனாவுக்கு போயிருந்தேன், சீனாவில் அங்கே அப்படின்னு சொல்லி எதையாவது ஒன்று ஒரு உருட்டை உருட்டிடுவாங்க. இந்த சென்னையில் ரெண்டாம் தேதி மாந மகநாடு அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்கல்ல, இந்த மாநாட்டை ஒரு நல்ல, அதாவது முகமுகமாக ஆண்டவரை தரிசித்தேன், முகமுகமாக சந்தித்தேன் அப்படின்ட்டு இந்த தீர்க்கதரிசி வின்சென்ட் செல்வகுமார் அவரெல்லாம் எங்கே போனாரு அப்படின்னு தெரியல. எல்லாத்தையும் அறிவிக்கிற ஆண்டவர் சென்னையில் ரெண்டாம் தேதி ஒன்று கூடுகிற நேரத்தில் மழை வரும்டா, வேண்டாண்டா, அந்த ரெண்டாம் தேதி ஃபிக்ஸ ஃபிக்ஸடாக ஆகலை, எனக்கு அது விருப்பம் இருக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறத ஆண்டவர் சொல்லியிருப்பாரா இல்லையா?
சொல்லலை. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இவனுகள் எல்லாம் வாடுறத பணத்தை வாரக்கூடிய கும்பல்கள், புரியுதுங்களா? பாருங்க, ஜெபம் பண்றாராம், அந்த இதுக்காக மழை வெள்ளத்துக்காக ஜெபிக்கிறாராம். பப்ளிக்கா ஜெபிக்கணும்னா சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா இல்லை. அதாவது மத்தேயு ஏழாவது அதிகாரம் இதுல நீங்க வாசித்தீங்க அப்படின்னு சொன்னா, ஏழாவது அதிகாரத்தை வாசித்தீங்க அப்படின்னா, மனுஷர் காண வேண்டும் என்று வீதிகளிலும் சந்தை வெளியிலும் நீ ஜெபம் பண்ணாத அப்படின்னு ஆண்டவர் ஒரு உபதேசமா கொடுக்குறாங்க. இல்ல நீ எல்லாரும் பாக்குற மாதிரி ஜெப ஜெபிக்காத, அது வந்து உனக்கு பலன் இல்லை. நீயோ உன் அறை வீட்டை பூ பூட்டி, எப்படி அறை வீட்டை பூட்டி பூட்டிடணுமா? பூட்டிட்டு அந்தரங்கத்துல ஜெபம் பண்ணணும், யாருக்கும் தெரியாம ஜெபம் பண்ணி எப்படி ஜெபித்து அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதா வெளியரங்கமாக அவைகளை கொண்டு வருவார். பதிலை வெளியரங்கமாக கொண்டு வருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் உபதேசித்த நேரம் காலம் போகும், அதாவது உபதேசத்துக்கு முன்பாக அவர் தனியா போயிடுவார். தனியா போயிட்டு ஒரு நாலு மணி நேரம், ஏழாம் ஜாமம், ஒன்பதாம் ஜாமம், இப்படி அந்த நேரங்கள்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவுக்கும் அவருக்கும் உண்டான நெருக்கம் உண்டாகும் பொருட்டு போய் அங்க போய் ஜெபம் பண்ணுவார். மலை மேல இருந்து ஜெபி ஜெபித்துட்டு வருவாரு. வீதிகளில் அண்ணாணிகளைப் போல ஜெபிக்கல. இவங்க என்னன்னு கேட்டா டிவியை போட்டுக்கிட்டு ஆண்டவரே ஆசீர்வதியும், எதுக்குயா இந்த ஒரு சீனு? ம் எண்பத்தி ரெண்டாவது சங்கீதம் இருக்கு இல்லையா? இந்த எண்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை முழுசா வாசிங்க. வாசிங்கன்னா அங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வந்துடலாம், சரிங்களா? அதாவது எண்பத்தி ரெண்டாவது சங்கீதம் மூணாவது வசனத்திலிருந்து நான் ஒரு சில வசனங்களை உங்களுக்கு காட்டித் தருகிறேன். எப்படி என்றால், ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் நீதி செய்யுங்கள். நாலாவது வசனம், பலவீனங்களையும் பல பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள், தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது. பாருங்க, தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் எதுக்காக? இவனுக சீர்கெட்டவன்களாய் இருக்கிறபடினாலே தேசங்கள் அசைகிறதாம்.
அப்போ இந்த வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். என்ன வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள், நீங்கள் எல்லோரும் தேவர்களாய் இருக்கிறீர்கள் அப்படின்னா வசனத்தை பெற்றுக்கொண்டவங்க என்ன பண்ணணும்? கிரியையினாலே வெளிப்பட வேண்டும். புரியுங்களா? இப்ப சென்னையில மழை பெஞ்சிருக்கு, அவங்கெல்லாம் யாரு? அந்த மக்கள்லாம் யாரு? தேவனுடைய பிள்ளைகள். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மத்தேயு இருபத்தஞ்சாவது அதிகாரத்துல நீங்க முப்பத்தி மூணுல இருந்து வாசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்நியராயிருந்தேன் சேர்த்து கொண்டீர்கள், பசியாயிருந்தேன் எனக்கு ஆகாரம் தந்தீர்கள், ம் நான் வந்து அப்படிலாம் இருந்தேன். அப்போ அந்நியரில் தேவன் இருக்கிறார், அந்நிய மனுஷரிடத்தில் அவர் இருக்கிறார். அப்போ வலது பக்கத்தில் இருக்கிறவர்கள் யார்? வசனத்தை பெற்றுக் கொண்டவர்கள், நீதி செய்கிறவர்கள். புரியுதுங்களா? அப்போ அவங்க என்ன செய்யணும்? இங்கிருந்து ஜெபிக்கவா வேணும்? ஜெபிக்க கூடாது. இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? ப்ரொசீட், கிரியினாலே வெளிப்பட வேண்டும். வசனத்தை பெற்றுக்கொண்டோம், எதுக்கு ஜெபம் பண்ணணும்? வர்றதுக்கு முன்னாலே ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே அந்த அந்த மக்கள்லாம் பாதிப்படையாதபடிக்கு செய்யும் அப்படி உணர்ந்து செய்யணும். ஆனா செய்யலை. அதே போல இந்த டி மோகன், மீசை இல்லாத டி மோகன், என்எல்ஏஜி அப்படிங்கிற ஒருத்தர் வாயிலேயே பேசுவார். எல்லாரும் வாங்க அப்படின்ட்டாரு. இன்னொருத்தர் டிவியில ஃபேமஸ், அவரே என்ன பண்ணிட்டாரு? சோத்திரம் ஹல்லேலூயா, சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்னு சொல்லிட்டா முடிஞ்சுதா? கிரியினால வெளிப்படணுமா வேண்டாமா? கண்டிப்பா வெளிப்படணும். அதான் வேதம் சொல்லுகிறது. என்ன? அந்நியராய் இருந்தேன் சேர்த்து கொண்டீர்கள். நம்ம அந்த வசனத்தை வாசிச்சிருவோம். என்ன வாசிச்சாதான் எல்லாருக்கும் புரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மிக கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நூதனமான டுபாக்கூர்களை நம்பவே கூடாது பிரியமானவர்களே. ஆமா, சும்மா போட்டுட்டு வசனம் மட்டும் பேசிட்டு எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியில எல்லாம் கிரியினால தூரம் இருந்தா, ஆண்டவர் அதான் சொன்னாரு, என் வாயினால அறிக்கையிடுறாங்க, அவங்களுடைய மனமோ எதுல இருக்கு? தூரமாக இருக்கிறது. அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணணும்? மனம் திரும்பணும். இவங்கெல்லாம் டுபாக்கூர்கள், மோசமான ஒரு கள்ள போதகர்கள். கடைசி நாட்கள் எழுப்புதல் வரணுமா? எது எழுப்புதல் வரணும்? ம் எழுப்புதல் வரணுமா? உதவி செய்யணுமா? உதவிகளை செய்யணும். புரியுதுங்களா? அறியுமை அறியாமையிலால் இருக்கிறவனுக்கு உதவியினாலே கிரியை செய்யணும். அப்படின்னா தான் புரியும். புரியுதுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, மிஷினரிமார்கள் வந்தாங்க, ஆங்கிலேய மிஷினரிமார்கள்லாம் வந்தாங்க, பல ஊர்களை உண்டாக்குனாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க? ஜெபிக்கிறது மாத்திரம் அல்ல, அவங்க ஜெபிக்கல, ஜெ ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, வேத வசனத்தை சொல்லுகிறது மாத்திரமல்ல, கிரியையினாலே வெளிப்பட்டாங்க. ஒவ்வொரு பாருங்க, கோபுரங்களா இருக்கும். அவங்க மிஷினரிமார்கள் வந்து இருந்தாங்கன்னா கோபுரமாக இருக்கும். அந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கோபுரங்களாக இருக்கும். அங்கே இருக்க சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஒரு வழிவகைகளை செய்து உண்ண உடுக்க உடைகள் இவைகளெல்லாம் கொடுத்து ஆண்டவரை பிரசங்கித்தார்கள். The great of ஆங்கிலேயன் எவ்வளவு அழகா செய்து ஆண்டவருடைய நாமத்தை இது பண்ணிட்டு அவங்க எல்லாத்தையும் விட்டு விட்டு போயிட்டாங்க. ஒரு சாரர் இங்க இருந்தாங்க மிஷினரிமார்கள், பழைய ஆங்கிலேய மிஷினரிமார்கள். பட் என்ன பண்ணாங்க? போயிட்டாங்க. அவங்களுக்கு என்று சொந்தமா எடுக்கல, இது என்னுடைய நிலம் என்று அவங்க ஆக்கிரமிப்பு செய்யல, வைக்கல. அவங்களுடைய பேரில் எதுவுமே இல்லை. பொதுவாக எண்ணினார்கள். பொதுவான பிள்ளைகள் என்று, இயேசுவினுடைய பிள்ளைகள் என்று கிரியை செய்தார்கள். வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். இவர்கள் வன வசனத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு கொண்டிருக்கிறார்கள், கிரியையினாலே தூரமாக இருக்கிறார்கள். இவர்கள் பாகாலின் க என்கிற விக்கிரக ஆராதனை செய்கிற ஒரு மனிதர்களாக இருக்கிறார்கள். மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தி மூணு நம்ம வாசிடலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால இப்படிப்பட்டவங்களெல்லாம் நம்ம ரொம்ப கவனம் கொள்ளணும். முப்பத்தி நாலுல எப்படி சொல்லுது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் என்ன சொல்லுகிறார்? முப்பத்தி மூணுல, செம்பரி செம்மறி ஆடுகளை தமது வலது பக்கத்திலும் வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார். அப்பொழுது ராஜா வலது பக்கத்தில் நிற்கிறவர்களை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக சொல்றாரு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர், பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன், சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரமில்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமது போஜனங்களை கொடுத்தோம்? எப்பொழுது உம்மை தாகம் உள்ளவர்களாய் கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்?
பாருங்க, இதுல சொல்ற ஹைலைட்டட் என்னன்னா, வஸ்திரம் இல்லாதிருந்தேன், ஆகாரம் இல்லாதிருந்தேன், அந்நியராய் இருந்தேன், சிறையிலே இருந்தேன். அந்நியரில் ஆண்டவர் இருக்கிறார். தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, சென்னையில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அப்போ அதுவும் ஆண்டவருடைய பிள்ளை தானே. ஆண்டவர் தத்தளிச்சுட்டு இருக்கிறார்ல. ம் இந்த சிறியவரை எதை செய்றீங்களோ அது எனக்கே செய்யற மாதிரி. அப்போ அவங்க நான் எல்லாம் ஒண்ணுதான். இது வந்து கிரியினால வெளிப்பட வேண்டிய காரியம். இதுல ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தா எப்படி? ம் அழிஞ்சது அழிஞ்சது தானே. ஒரு ஆப்ஷன் கொடுக்குறாரு உங்களுக்கு. இதுல உங்களுடைய கிரியை என்ன? ரெண்டாம் தேதி ஒன்றிணைம வாருங்கள்னு சொல்லிட்டு இந்த கிளவுடு வந்த உடனே விட்டு போட்டு போயிட்டு பார்த்தீங்களா? அப்போ உங்க புத்திகளெல்லாம் எங்க போகுது தெரியுங்களா? நீங்கெல்லாம் என்ன இதுல இருக்கு தெரியுமா? துட்டு, பணம் சம்பாதிக்கிறது, காசு பணம், இதுதான் உங்களுடைய குறிக்கோள். சென்னையில இருந்து எத்தனை வியாபாரிகள் உங்களுக்கு பணம் அனுப்பியிருப்பாங்க, எத்தனையோ மக்கள் மோகன் சிலாசர் ஐயா உங்களுக்கு எத்தனையோ பேர் பணம் அனுப்பியிருப்பாங்களே. அந்த மக்கள் எல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க? உடை இல்லாம இருந்திருப்பாங்களே. ஒரு பெண் வந்து நகையை கொண்டு போயிட்டாங்க ஐயா, நான் ரொம்ப சிறுக சேர்த்திருந்தேன், எவனோ களவாடிட்டு போயிட்டான், இந்த சூழ்நிலையை பார்த்து களவாண்டிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி கதறினாங்களே. அப்பொழுதெல்லாம் எங்க போனீங்க? ஆ உங்களுடைய சொல்லி ஒரு அறிவிப்பு உங்களுடைய சத்தியம் டிவி சேனல்ல சொல்லி, எப்பா எல்லாரும் பணம் அனுப்புங்க, அங்க இருக்கக்கூடிய விசுவாசிகள், இங்க இருக்கக்கூடிய நகரங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் உதவி செய்யறதுக்கு முன் வாருங்கள் அப்படின்னு ஒரு அறிக்கையிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய விசுவாசிகள் அல்லது உங்களுக்கு ஆதரவாய் செயல்படுகிற நூதன டுபாக்கூர்கள், நூதன காரியங்கள்லாம் என்ன பண்ணியிருப்பான், போயிருப்பான். உங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் என்ன பண்ணியிருப்பான்? மோகன் சி லாசரஸ் ஐயா அவர்களே, உங்களுடைய ரசிகர்கள் எல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க? ஐயையோ ஐயா சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு எதையாவது கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க. ஏன் அறிவிக்கல? அதே மாதிரி ரெண்டாம் தேதி மாநாடு நடக்க நடக்காதது மழை வந்ததுனால தடுத்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னு நீங்க ஒன்பதாம் தேதியை மாத்துனீங்க. இப்போ ஒன்பதாம் தேதி அடுத்த வருஷம் ஒன்பதாம் தேதி வரும், அது இருக்கட்டும். பட் நீங்க இதை செஞ்சிருக்கலாமா வேண்டாமா? யூடியூப்ல போட்டார்ல ஒரு மீசை இல்லாத யாரு, பால் தினகரன். நீங்கெல்லாம் எங்கேயா போனீங்க? நாலாயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்காமல, நாலரை கிலோ தங்கத்தெல்லாம் எடுத்திருக்கிறாங்களே, இது பண்ணியிருக்காங்களே, ஒரு ஒத்த ரூபா கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு? என்ன வலிக்குங்க? ம் இந்த கட்டடங்களை எல்லாம் கொண்டுட்டா போக போறீங்க, இல்லை இந்த ஆடம்பரங்களை கொண்டு போக போறீங்களா? எதையாவது கொண்டு போக போறீங்களா? பேதியில போகணுங்களா?
செத்த பயல்களா, செத்த உயிர் உயிர் பேர் கொண்ட செத்தவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள்லாம் ஊழியக்காரங்களா? ம் இந்த நேரத்தில் தானே கிரியை செய்யணும். ஆண்டவர் அதுதானே சொல்றார், வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள். தேவர்கள் என்ன பண்ணணும்? எண்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தை வாசிச்சு பாருங்க. திக்கற்றவர்கள் விதவைகளின் நியாயத்தை விசாரிக்கணும். உதவி செய்யாதவன் அவன் இருக்க லாகாது. தீர்க்க தரிசனம் உரைச்சிட்ட எல்லாம் உரைச்சிட்ட கிரியையினால உழைக்கவே இல்லையே ஒன்றும். சம்பாத்தியம் பண்றியே, சம்பாத்தியம் தான் உங்கள்கிட்ட இம்பார்ட்டண்ட்டாக இருக்கு, வேற ஒன்றும் இல்லையே. கிரியினால ஒண்ணுமே கிடையாது. இயேசு நேசிக்கிறார் இருக்கட்டும், எப்படி நேசிக்கிறாரு? அவர் கிரியினாலே சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அதுதான் கிரியை. எப்படி நேசிக்கிறேன் அப்படிங்கிறத ஃபார் எக்ஸாம்பிள் அவர் ஆணியினால் அறையப்பட்டார். நீங்க இயேசு நேசிக்கிறாருன்னு சொல்லிட்டு துட்டு வாங்குறதுல தான் பாக்குறீங்களே ஒழிய கிரியினால ஒரு வாரியலும் இல்லை. அப்ப இது இதுக்கு எதுக்கு ஐயா நீங்க வெள்ளையும் சொல்லியுமா இருக்கணும்? ம் அப்ப உங்களுடைய பகட்டும் பகுமானமா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கணும்னு பார்த்தா எதுக்கு பொதுவானவர்களா இருக்கணும்? உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலை மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னார். அது எதுக்காக சொன்னார் தெரியுங்களா? அக்கிரமக்காரர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள், கபடற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் இருக்கக்கூடிய ஊழியர் நீங்க நீங்க என்ன பண்ணணும்? தேவன் சொன்ன பிரகாரமாக இருக்க வேண்டும். நீங்க தான் வாக்குத்தத்தத்தை பிடிச்சிக்கிறீங்களே, வாக்குத்தத்த கிளி சோசியக்காரர்களா இருக்கீங்களே, உங்களெல்லாம் என்ன சொல்றது? வாக்குத்தத்தத்தை பிடிக்கிறீங்க, ஆசீர்வதிப்பார்னு பிடிக்கிறீங்க, எல்லாம் பிடிச்சிட்டு கடைசியில பணத்தை வாங்கிக்கிறீங்க. அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, ஆடுகள் வம்பா போகிறது. எங்க தான் நீங்க திருந்த போறீங்கன்னு தெரியல. இனிமேலாகிலும் வந்தால் வர்றதுக்கு முன்பதாக இப்படிப்பட்ட கிரியைகளை செய்வதற்கு நீங்கள் ஆலோசித்து பாருங்கள். ம் வேதத்தை வச்சு ஏமாத்தாங்க. வேதத்தை சொல்றதை மாத்திரம் இல்லை, கிரியினாலே வெளிப்படணும். ஒரு பொதுவான ஒரு ஊழியர், பொதுவான ஒரு எலிசாவோ எலியாவோ ஒரு நாட்டை குறித்து அவர் சொல்வார், இதே மாதிரி நடக்கும், அந்த அரசாங்கம் விழிப்புடனே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அதே போல வின்சென்ட் செல்வகுமார் எதையாவது தீர்க்கதரிசனம்னு சொல்லிட்டு ஏதாவது போட்டு போட்டு ஏமாத்திக்கிட்டே அலையிறீங்க, ஏமாத்திட்டு. அதுக்கு அடுத்தாக்கள் இந்த மீசை இல்லாத பால் தினகரன், உங்களெல்லாம் என்ன சொல்றதுக்கு? எல்லாத்தையும் வித்து தரித்திரருக்கு கொடுங்க, ஏழைகளுக்கு கொடுங்க. கல்ல கட்டடமா போகும்போது பரலோகத்துக்கு நீங்களும் நானும் தான் போக போறோம். கிரியை செய்தாதானே போக முடியும்.
பகட்டும் பகுமானமும் இப்படிப்பட்ட நூதனமான காரியங்கள் இருக்கிறதுக்கு நீங்களெல்லாம் ஊழியன்னு சொல்றதுக்கு வெக்கக்கேடு. இதுல ஆயிரம் ரூபா கொடுத்தார் நூறு தருவார். என்ன கடவுளை வட்டிக்கு விடுறவர்ன்ட்டீங்களா? வட்டிக்கு வட்டி கொடுக்குற ஒரு மாதிரி வட்டி கொடுக்கறதுக்கே ஆண்டவர் சொல்றாரு, வட்டி எனக்கு அருவருப்பானது அப்படின்னு. கிரியையினால வெளிப்படலைனால் நீங்கள்லாம் ஊழியரே கிடையாது. மோசமான ஒரு கள்ள போதகர்கள் நீங்கள்லாம். நீங்கள்லாம் எதுக்கு ஐயா இருக்கீங்க? இந்த இந்த மீசை இல்லாத யாரு அவர் பேர் என்ன டக்குன்னு வர மாட்டேங்குது, டி மோகன். ஓ, நீங்களாம் எங்கேயா இருக்கீரு? இப்ப என்ன பண்ணீரு? உதவி பண்ண வேண்டியா? இந்த மக்கள்லாம் நம்மளுடைய மக்கள் தானே, ஆண்டவருடைய பிள்ளைகள் தானே. போய் கவனிங்க. டுபாக்கூர்களா, நூதன டுபா. உங்களெல்லாம் நம்பி மாநாட்டுக்கு எவனா வருவானா? மனுஷன் வருவானா? ஒன்றிணைப்பு மாநா, ஒன்றிணைந்து மாநாட்டு, ஒன்றிணைங்க மக்களை பூராச்சி ஒன்றிணைத்து எல்லாத்துக்கும் உதவி செய்ய பாருங்க. தமிழ்நாட்டை தத்தெடுங்க. அந்த அளவுக்கு துட்டு வச்சிருக்கீங்க, ஏகப்பட்ட துட்டு வச்சிருக்கீங்க. யாரே இந்த மீசை இல்லாத பால் தினகரனே துட்டு வச்சிருக்கீங்க, நாலாயிரம் கோடி ரூபாய் வச்சிருக்கீங்களே, அதெல்லாத்தையும் எல்லாத்தையும் டிஸ்பியூட் பண்ணுங்க. எல்லாத்தையும் தரித்திரத்துக்கு வித்து கொடுங்க. வித்து கொடுத்து அப்போ பரலோகத்தில் பலன் மிகுதியாக இருக்கும். சும்மா தரையிலே ஆண்டவரை துதிக்கலாம், தப்பு இல்லை. வித்து கொடுங்கள் தரித்திரத்துக்கு. ஆண்டவரை தான் சொன்னார். மலையை வாங்குறதும் குதிக்கிறதும் இதுதான் வேலை. அதே பாருங்க, இந்த சார்லச்சே அப்படிங்கிற சகோதரன் ஒரு காரியத்தை குறித்து சொன்னார். ஏயா இது வேதத்தில் இல்லாதய்யா, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொன்னதுக்கு சேனலை இது பண்ணி விட்டீங்க. எப்பேற்பட்ட ஆளா இருப்பீங்க நீங்க? ஒரு மோசமான ஒரு மனிதராக இருக்கீங்க. புறப்பண்புல கூட அப்படி இல்லையே. புறப்பண்புல கூட பொல்லாதவன் கூட இதுக்கு இறக்கப்படுவானே. ஐயோ ச மக்கள், நம்ம மக்கள் இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்ட்டு. நூதன புரட்டர்களே, பொல்லாத பிசாசின் மக்களே, விலகி போங்கள். தமிழகத்திலிருந்து விலகி போயிருங்க, போங்க. எங்கேயாவது போயிட்டு இது பண்ணிட்டு போய் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி மனம் திரும்பிட்டு திரும்ப வாங்க. எல்லாரையும் மனம் திரும்புங்கன்னு நீங்க சொல்லாதீங்க. வேதத்தை கே என்னையா நீங்க போங்க.